Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இப்பு பார்க்குடியும் மிக முக்கிமான விடியோ பிஜிடிஆர்பி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தேர்வு அறிவிப்பு வெளியிட்டு எக்ஸாம் நடந்து சர்டிபிகேட் வெரிபிகேஷன் லிஸ்ட் இப்போ பைனலைஸ்டா விட்டுருக்காங்க அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல பிசிக்ஸ் மேஜர் மாணவர்கள் ஒரு மாபெரும் சாதனை வந்து பண்ணிருக்காங்க நம்மளுடைய பிஜியோடைய முதல் பேட்ச் பிசிக்ஸ் இதுதான் அதுலயே ஃபர்ஸ்ட் அட்டம்லயே ஸ்டேட் சிக்ஸ்த் ரேங்க் எயிட்டீன்த் ரேங்க் நைன்டீன்த் ரேங்க்னு ஒரு டாப் மார்க் வந்து நம்மளுடைய அகாடமி ஸ்டூடண்ட்ஸ் வந்து பண்ணிருக்காங்க யார் யார் அதுல வெற்றி பெற்றிருக்காங்க அவங்களுடைய பேர் என்ன ரோல் நம்பர் என்ன அவங்களுடைய மார்க் என்ன அவங்க என்ன அவங்க நம்ம பயிற்சி மையத்துல எந்த வடிவில் வந்து பயிற்சி பெற்றாங்க நம்மளுடைய பயிற்சி மையம் வழங்கிய பலதரப்பட்ட பயிற்சிகள் மூலயமா வெற்றி பெற்று இப்போ சர்டிபிகேட் வெரிபிகேஷன் போறாங்க அதுல நம்ம கிளாஸ் எடுத்த அஞ்சு மேஜர்ல இருந்து மட்டும் ஒரு எண்பத்தி ஏழு மாணவர்களும் நாம கொடுத்த மாடல் டெஸ்ட் மூலியமா ஒரு அறுபத்தி ஆறு மாணவர்களும் டோட்டலா ஒரு நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் இப்ப சிவி போறாங்க கண்டிப்பா அதுல ஒரு நூத்தி இருபது மாணவர்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அந்த மாதிரி ஒரு டாப் ரேங்க் கொடுத்த பிசிக்ஸ்ல நம்ம பத்து மாணவர்கள் வெற்றி பெற்று இப்ப வந்து சர்டிபிகேட் வெரிபிகேஷன் போறாங்க நம்மளுடைய பயிற்சி மையத்துல எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெற்றி பெற்றாங்க அவங்களுடைய பேர் என்ன அவங்க ரோல் நம்பர் என்ன அவங்க மார்க் என்னன்ற முழு விவரமும் நாம வந்து இந்த ஸ்லைட்ல பார்க்க போறோம் அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலயமா படித்த கிருத்திகா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் கம்யூனல் ரேங்க்ல ஆறாவது பிளேஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க அவங்க வந்து ஒரு டாப் மார்க் எடுத்திருக்காங்க அது மட்டும் சண்முக சுந்தரி அப்படின்ற ஒரு ஸ்டூடண்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலிமா படித்தவர்கள் அவங்க கம்யூனல் ரேங்க்ல ஏழாவது ரேங்க் இருந்து விட்டிருக்காங்க ஆன்லைன் வகுப்பில் படித்த குணா அப்படின்ற ஒரு ஸ்டூடண்ட் அவங்க பதினெட்டாவது ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க அதே போல் மாடல் டெஸ்ட் மூலியமாக எடுத்த ஒரு ஸ்டூடண்ட் ஐயப்பன்றவர் பத்தொன்போதாவது ரேங்க் வந்து அவர் எடுத்திருக்காரு மறுபடியும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலியமாக படித்த முரளீஸ்வரி அப்படின்ற ஒரு ஸ்டூடண்ட் அவங்க வந்து இருபத்தி ஆறாவது ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க டெஸ்ட் பேட்ச் மூலியமா படித்த இன்னொரு ஸ்டூடண்ட் வந்து எழுபத்தி ஏழாவது ரேங்க் எடுத்திருக்காரு அதே போல ஆன்லைன்ல படித்த ஒரு செல்வின்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நூத்தி பதினாலாவது ரேங்க் பெற்றிருக்காங்க இவங்க எல்லாருமே சர்டிபிகேட் வெரிபிகேஷனுக்கு இப்ப வந்து செலக்ட் ஆன ஒரு ஸ்டூடெண்ட் இவர்கள் குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் டு எட்டு பேராவது வந்து இந்த சர்டிபிகேட் வெரிபிகேஷன்ஸ்ல அவங்க சக்சஸ் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இவர்களை போல நீங்களும் வரக்கூடிய தேர்வுல சக்சஸ் பண்ணி ஒரு டாப் மார்க் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அட்வான்ஸா படிக்க ஆரம்பிங்க பிஜி பிசிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிலபஸ் இது வந்து ஒரு கடினமான ஒரு சிலபஸ் ரொம்ப படிக்க முடியாத ஒரு சிலபஸ் அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது படித்தால் ரொம்ப எளிமையா ஈஸியா யாரு வேணாலும் அதை வின் பண்ண முடியும் ஆனா அதுக்கு தொடர்ந்து படிக்கக்கூடிய அந்த ஒரு ஹாபிட் இருக்கணும் தொடர்ந்து தேர்வு எழுதணும் இருக்கணும் அப்படி தொடர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இப்போ ஒரு லாங் டேர்ம் கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம் தேர்வு முடியும் வரை பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்வு வரலாம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தேர்வு வரலாம் அந்த பேட்ச்க்கு இப்பையில இருந்தே நம்ம வந்து ஒரு கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம் அதை எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா கால்ஃபருக்கு முன்னாடி கால்பருக்கு பின்னாடி கால்ஃபருக்கு முன்னாடி நம்ம பிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்குமே டாபிக் வைஸ் கிளாஸஸ் வீடியோ கிளாஸ் ரெக்கார்ட் கிளாஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுக்க போறோம் ரெகுலரா டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்து படிக்க வைக்க போறோம் கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆஃப்டர் கால்ஃபர் ஜூம் கிளாஸ்ல லைவ் அண்ட் டிஸ்கஷன் வித் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான மெத்தட்ஸ்ல தான் நம்ம இந்த கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம் இந்த கிளாஸஸ்க்கு நம்ம ஒரு சூப்பர் ஃபாலோ அப் மெத்தட் ஒன்று கொடுக்க போறோம் அதாவது தேர்வு அறிவிப்பு வர வரைக்கும் அப்படியே நீங்க வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கலாம் சொல்ல மாட்டோம் ஒரு கோஆர்டினேட்டர் டீம் போடுறோம் ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க அவங்க ஒவ்வொரு யூனிட்லயும் என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் ஒரு யூனிட்ல எந்த பகுதி இம்பார்ட்டன்ட் டெய்லி என்ன ஷெட்யூல்டு என்ன டெஸ்ட் எழுதணும்ன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் மூலமா ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க அதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவாங்க வேர் டு ஸ்டடி ஹவ் டு ஸ்டடி சொல்லிடுவாங்க இதெல்லாம் உங்களுக்கு ரெகுலரா அந்த ஃபாலோ அப் மெத்தட்ல டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணி கொடுப்பாங்க அதில் மார்க் லிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க எந்த டவுட் இருந்தாலுமே அந்த குரூப் மூலியமும் கிளாரிஃபை பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான லாங் டேர்ம் கோர்சஸ் இப்போ பிஜி டிஆர்பிக்கு நாம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் இந்த கோர்ஸ்ல இப்ப இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக அடுத்த தேர்வுல வெற்றி பெற முடியும் அந்த மாதிரி ஒரு சூப்பர் லாங் டேர்ம் கோர்சஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கால்ஃபர் வரலாம் இல்லைன்னா டுவெண்ட்டி செவன்ல வரலாம் கண்டிப்பா தேர்வு உண்டு அடுத்த தேர்வு அது கொஞ்சம் டைம் ஆகும் இப்ப இல்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்ப வெற்றி பெற்றவர்கள் தவிர அதாவது இப்ப சிவி போறாங்க ஒன்னு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல அவங்களுக்கு வந்து சிவி முடிஞ்சிடும் ஜாப் ஒரு வாரம் பத்து நாள்ல வாங்கிடுவாங்க அவங்கள தவிர மறுபடியும் பிசிக்ஸ் ஸ்டாஃப் ஆகணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படின்ற அத்தனை மாணவர்களுமே மறுபடியும் இப்பையில இருந்து படிக்க ஆரம்பிங்க தேர்வு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்புன்னு நினைச்சா கஷ்டம் உங்களுக்கு தெரியும் ஒரு சர்வே இப்ப சொல்லுது தமிழ் தகுதி தேர்வுல எண்பதாயிரம் மாணவர்கள் வெற்றி பெற முடியுது இல்லை ஏன் அப்படின்னு கேட்கறாங்க ஏன் அப்படின்னா படிக்கிறதுக்கு டைம் இல்லை படிக்க முடியாத சிலபஸ் இல்லை படிக்கிறதுக்கு டைம் இல்லை நோட்டிபிகேஷன் பக்கமாக வந்து படிக்கிறது நோட்டிபிகேஷனுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாசம் நாடு படிக்கும் போது மேஜர் சப்ஜெக்டே இங்கே வந்து டஃப்பாக இருக்கு அடுத்தது சைக்காலஜி இருக்கு ஜிகே இருக்குது இருக்கு இதெல்லாம் தாண்டி தமிழ் தொகுதியோடு படிக்கணும்னா டைம் இல்லை அப்போ ப்ராப்ளம் டைம் இல்லை அப்போ டைம் இப்போ இருக்கு இப்பிலிருந்து யார் யாரெல்லாம் தொடர்ந்து படிக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே வெற்றி பெறாங்க இப்போ லாஸ்ட் நடந்த இந்த பிஜிக்கும் நாங்கள் அந்த மாதிரி தான் வகுப்பு எடுத்தோம் ஒரு லாங் டேர்ம் கோர்ஸ் அந்த கோர்ஸில் பயிற்சி பெற்றவர்கள் வெற்றி பெறாங்க ஸோ வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எங்கள் பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆன்லைன் வகுப்புகள் ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் ஆகுது இதுக்கான ஒரு கோர்ஸ் ஃபீஸ் நம்ம 20,000 இந்த கோர்ஸ் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறோம் தேர்வு முடியும் வரை இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீஸை நீங்கள் ஃபுல்லாகவும் பே பண்ணலாம் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் பே பண்ணலாம் இதுக்கு ஆன்லைன் கிளாஸ் ரெக்கார்டர் கிளாஸ் ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட்டு டவுட் கிளாரிஃபிகேஷன் டிஸ்கஷன் சொல்லி ஃபுல் ஃபாலோ அப் மெத்தடில் இந்த வகுப்புகள் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா அதற்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் ஜிபே நம்பர் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அதே போல் சாம்பிள் வீடியோ சாம்பிள் மெட்டீரியல் சாம்பிள் டெஸ்ட்டு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அதே போல் ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஒரு டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு தேர்வு அறிவிப்புக்கும் சரி மற்ற இன்ஃபர்மேஷன் வரும்போது சரி நாங்கள் டீடைலா வந்து அந்த சேனல்ல அப்டேட் பண்ணுவோம் இந்த கோர்ஸ் பத்தி இல்ல வேற இந்த எக்ஸாம் பத்தி வேற எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க நாங்க உங்களுக்கு கைட் பண்றோம் இந்த பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் மேஜர்ல இது ஒரு டாப் ரேங்க் நீங்களும் வரக்கூடிய தேர்வுல எடுக்கணும் அப்படின்னா டைமை வேஸ்ட் பண்ணாம இப்பையில இருந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க நிச்சயம் வரக்கூடிய தேர்வுல உங்களால வெற்றி பெற முடியும் அப்படி வெற்றி பெறுவதற்கு நாங்க ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு பண்றோம் விஷயம் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ